பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, கோல்டன் கலர்ல. ஏ பகவான் அங்க நிக்கிற மாதிரி ஜெக ஜோதியா இருக்கு வானம். வா வான்னு கூப்பிடுறாரு பாருங்க. எங்க வண்டிக்கும் தண்ணிக்கும் அரை அடி கூட தூரம் இல்லை. ஆல்மோஸ்ட் தண்ணியில தான் வண்டி போயிட்டு இருக்கு. இப்போ எங்க காரு போயிட்டு இருக்கு தண்ணியில. கங்கா மாதா கி ஜெய், அலக்நந்தா தேவி கி ஜெய்.
kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன எடுத்த உடனே ஒரே நதியாக போடுறாரு அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கங்கைக்கு போயிருந்தேன். எங்கே? ரிஷிகேஷுக்கு தான். ரிஷிகேஷுக்கு போய் அங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் தியானம் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன். ஒன்லி தியானம். இப்போ நிறைய பேர் என்ன கேட்டாங்க, என்னங்க இது ரிஷிகேஷ் வரைக்கும் போயிட்டு பத்ரிக்கும் கேதாருக்கும் போகலையான்னு. போகலை. ஏன்னு தெரியல, எனக்கு போக தோணலை. அவ்வளோ தூரம் போய் அந்த ஒரு அமைதியான ஒரு இடத்துல, சரியான காடு, காடுனா காடு, அப்படி ஒரு காடு. அந்த காட்டில் கங்கைக்கரை பக்கத்தில் காத்தால நாலரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஃபுல்லாக வந்து தியானம் ப்ராக்டிஸ், அதுக்கப்புறம் யோகா, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இந்த நேச்சருடைய சாப்பாடு தான். எதுவுமே வந்து ஆர்டிஃபிஷியல் ஆஃப் கெமிக்கல் ஃபுட் எதுவுமே கிடையாது. மறுபடியும் மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட்டு, மறுபடியும் சாயங்காலம் மூன்றரை மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் தியானம் தியானம். ஸோ அதோடைய ஒரு அனுபவத்தை என்னன்னு சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
ஃபுல்லாக அது கேஞ்சஸ், கங்கா நதி. எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். So beautiful.
அங்கே இன்னொரு அற்புதமான விசேஷம் என்னன்னா, நீலகண்டேஸ்வரராக சிவன் இருந்தபோது அவருக்கே நீலகண்டேஸ்வரர்னு பேர் வந்தது. நீலம்னா அந்த விஷத்தினால ஒரு நீல கலர், கண்டேஸ்வரர்னா தன்னுடைய அந்த தொண்டையில அந்த விஷத்தை வந்து அவர் அப்படியே உள்வாங்கிக்கிட்டாரு. அதனால நீலகண்டேஸ்வரன் அவருக்கு பேரு. அப்படி இருந்தபோது பார்வதி தேவி அவருக்காக பூமியில வந்து பிறந்த போது மறுபடியும் நான் இந்த பரமசிவனையே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஆயிரம் வருஷம் அவங்க தவம் பண்ண ஒரு கோயில் அங்க இருக்கு.
இதுதான் மா பார்வதி. இவங்க இங்கே வந்து ஆயிரம் வருஷம் தவம் பண்ணியிருக்காங்க ஈஸ்வரனை அடையிறதுக்காக. எவ்வளோ சக்தி வாய்ந்த பூமியாக இருக்குது நம்ம பூமி பாருங்களேன்.
அந்த கோயில் வந்து ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் அப்படி ஒரு ஒரு நம்மளையும் அறியாமல் ஒரு ஒரு சிலிர்ப்பேனா சாதாரண கோயில். ஆனால் அந்த ஆலமரம் இருக்குது பாருங்க, அவ்வளோ பெரிய ஒரு ஆலமரம். கிட்டத்தட்ட அது இருக்கும் போல இருக்கு, அப்படியே வளர்ந்து போய்கிட்டே இருக்கு. அதோடைய ஒரு சின்ன ஷார்ட் எடுத்தேன், நிறைய எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து அதெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அதை வந்து மரியாதை கொடுக்கணும். அங்கே ஒரே ஒரு முனிவர் தான் இருக்கார். அந்த முனிவர் வந்து பேசவே மாட்டேன்ட்டார். மொதல் நாலு நாள் என்கிட்ட அவர் பேசவே இல்லை. அஞ்சாவது நாளைக்கு அப்புறம்தான் அவர் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை என்கிட்ட பேச ஆரம்பித்தார். அப்புறமா இந்த கதையை சொன்னார். அண்ட் அப்பவும் ரொம்ப லிமிட்டட் தான், நிறைய பேசலை. அப்புறம் நான் சொன்னேன், என்னை ப்ளெஸ் பண்ணுங்க பாபா அப்படின்னு. அப்படியே கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து எனக்கு ஒரு ஆப்பிள் கொண்டு வந்து கொடுத்தாரு, ஒரு ருத்ராட்ச கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
இங்கே வந்து அணையாத அக்னி, எப்போவுமே வந்து அக்னி தொடர்ந்து வருஷம் பூரா எரியிற மாதிரி பல ஆண்டுகளாக இங்கே வந்து இந்த அணையா தீபம்னு சொல்லலாம், அணையா அக்னின்னு சொல்லலாம். தீபம்னு சொல்ல முடியாது, அணையா அக்னி இங்கே ரொம்ப வருஷமாக இங்கே வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. யாருக்குமே தெரியல. இங்கே கேட்கும்போது இல்லை, அடுத்தடுத்து வரவங்க இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அஞ்சாவது நாள் நான் வந்து நல்லா மெடிடேட் பண்ணும்போது என்னுடைய பாஸ்ட் லைஃப் ஒரு லைஃப் எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஏழாவது நாளில் இன்னொரு லைஃப் பார்த்தேன். லாஸ்ட் டேயில் இன்னொரு பாஸ்ட் லைஃப் பார்த்தேன். மொத்தம் மூணு தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கு மேலே என்னால் பார்க்க முடியல. ஏன்னா அதுக்கு மேலே நாங்கள் இல்லவும் இல்லை. ஆனால் அங்கேருந்து வந்ததுலேருந்தே என் மனம் எனக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. ஏண்டா மறுபடியும் இந்த ஊருக்கு வந்தோம், எதுக்குடா நம்ம இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது டே டு டே லைஃப்பில் இருக்கோம், எப்படா இதுலேருந்தெல்லாம் பிச்சுக்கிட்டு ஐயோ மறுபடியும் அந்த லைஃபுக்கு போயிட மாட்டோமான்னு மனசு கடந்து அலப்பாயுது, துடிக்குது.
I really thank God for blessing me with such beautiful place which I can come and meditate, have a guru here to teach me. It is so beautiful.
எனக்கு வந்து ரொம்ப வருஷமாகவே ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே நான் மெடிடேட் பண்ணும்போது சாய்பாபா முன்னாடி போகிற மாதிரி நான் பின்னாடி நடந்து போகிற மாதிரி அடிக்கடி விஷன் பார்ப்பேன். அந்த விஷன் வந்து ஒரு சில் அவுட்டில் தெரியும், அவர் மட்டும் கிளியராக தெரிவார். இது ஏன் எனக்கு அடிக்கடி வருது? ஏதாவது நான் வேண்டுதல் பண்ணிட்டு நான் வந்து அதை நடத்தாமல் போயிட்டேன்னா, ஏன் நான் தியானத்தில் உட்காரும் போதெல்லாம் இது எனக்கு வருதுன்னு நான் ரொம்ப யோசிப்பேன். ஆனால் எனக்கு அதுக்கு அங்கே ஒரு தெளிவான ஒரு பதில் கிடைச்சிது. கிட்டத்தட்ட பல வருடங்கள், அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் சாய்பாபா கூடவே அந்த ஒரு மடத்தில் எவ்வளோ டிவோட்டிஸ் கூட பின்னாடி நானும் டிவோட்டிஸாக இருந்து ஒரு வெள்ளை புடவையை கட்டிக்கிட்டு நான் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டே இருக்கேன். அந்த சாப்பாடு பரிமாறுற வேலையை நான் அந்த காலத்தில் அந்த ஆசிரமத்தில் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போவுமே தியானம் பண்ணும்போது நான் ஏன் பிறந்தேன், எதுக்காக பிறந்தேன், என்னை எதுக்காக நீங்கள் பிறக்க வச்சீங்க, என்னை எதுக்காக இந்த பாதையில் கொண்டு வந்தீங்க, இப்படிதான் நான் கடவுளை நிறைய கேள்வி கேட்பேன். ஸோ அந்த மாதிரி கேள்வி கேட்கும் பொழுது தான் சில விஷயங்கள் நமக்கு தெரியுது. ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்தது. இதை நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் எங்கேயோ சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ இதை பார்க்குறவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு முறை நான் விட்டலுக்கு போன போது விட்டல் பாண்டுரங்கர் மட்டும்தான் என்னுடைய லிஸ்ட்டில் நான் பார்க்காத கோயிலில் ஒரு முக்கியமான இடத்துல அது இருந்தது. மற்ற எல்லா கோயிலும் வந்து நான் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன். பார்க்காதது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணே கோயில் தான். ஐயப்பன், அப்புறம் வந்து நேபாளில் இருக்கக்கூடிய முக்திநாத், அப்புறம் மானசரோவர். இதை தவிர நான் ஆல்மோஸ்ட் எல்லா ஊருக்குமே எல்லா கோயிலுமே நான் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை ஏதாவது பேலன்ஸ் இருந்தால் எனக்கு தெரியல. ஆனால் நான் எல்லாமே எழுதிக்கிட்டே வருவேன் போகிற கோயிலெல்லாம். அப்படி நான் விட்டல் பாண்டுரங்கனை எப்படியாவது நம்ம பார்த்துடணும், இது ஒன்று பெண்டிங்கில் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் போன போது தான் அங்கே வந்து அன்னைக்கு டேட்டில் ரொம்ப கூட்டம் இருந்தது, கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருந்தது. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ஒரு லெட்டர் கூட யார்ட்டையும் வாங்காமல் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு சரின்னு தைரியமாக போய் அந்த ஆஃபீஸ் ரூமில் நான் வந்து அவர் கேள்வி கேட்டேன். சார், இந்த மாதிரி நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், நான் அந்த மாதிரி அங்கே ஒரு மீடியா பர்சன், எனக்கு ஏதாவது வந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ண முடியுமான்னு. சான்ஸே இல்லைம்மா, இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய விசேஷம், இங்கே எக்காரணத்துக்கு கொண்டு என்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே முடியாது, என்னை மன்னிச்சிருங்கன்னு அவர் சொல்லிட்டாரு. சட்டையும் பண்ணல, நோ நோ not possible அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி திருப்பிட்டாரு. ஸோ ரொம்ப வருத்தத்தோட வெளியே வந்து சரி கோயிலை தான் பார்க்க முடிஞ்சது, அவ்வளோதான் இன்னைக்கு எனக்கு பிராப்தம். அப்படியே ஒரு வருத்தத்தோட வெளியே வந்தேன். வரும்போது அப்புறம் விட்டல் பாண்டுரங்கர்கிட்ட கேட்குறேன், விட்டலா, ரேவதி நட்சத்திரத்துக்கு விட்டல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அதிபதி அப்படின்னு சொல்லி கும்பகோணத்தில் ஒரு கோயிலில் எழுதி நான் பார்த்தேன், நான் படித்தேன். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ தூரம் கோயில் வரைக்கும் கொண்டு வந்துட்டு உன் தரிசனம் கொடுக்காம அமிச்சியே, நான் அவ்வளோ பாவியா, நான் அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன்னா, அப்போ என்னை மன்னிச்சு உன்னுடைய தரிசனம் நீ எப்போ எனக்கு கொடுப்ப, எனக்கு மறுபடியும் இங்கே இவ்வளோ தூரம் வந்து உன்னை பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா, இப்படிலாம் நான் மனசுக்குள்ளே அப்படியே அழுதுகிட்டே வெளியில வரேன். இப்படி நான் வந்துக்கிட்டே இருக்கும்போது உள்ளேருந்து ஒரு வாட்ச்மேன் ஓடி வந்தார். சாப் புலாத்தா ஹே, உங்களை சார் கூப்பிடுறாரு அப்படின்னா. சரின்னு திரும்பவும் உள்ளே போனேன். அவர் சொன்னார், ராத்திரி பத்து மணிக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டார். பாருங்க கடவுள் அவர் மனசை எப்படி மாத்தினாருன்னு. நான் போனது காத்தால பத்து மணி, அவர் கேட்கறது ராத்திரி பத்து மணி வர முடியுமான்னு. நான் ஹோட்டல் ரூம் புக் பண்ணல, எதுவுமே பண்ணல, பாம்பேல வச்சுட்டு வந்திருக்கேன் துணிமணி எல்லாத்தையும். உடனே ஓ நோ ப்ராப்ளம், கண்டிப்பாக வரேன் சார், நீங்கள் இருப்பீங்களா, நான் இல்லைனாலும் இந்த வாட்ச்மேன் உங்களை கூப்பிட்டு போவான், நான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேனுடைய மொபைல் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டு கார்லேயே உட்காந்துருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லை. நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஃபுல் டே காரில் அப்படியே உக்காந்துருந்தேன். உக்காந்துருந்து நைட்டு பத்து மணிக்கு நான் உள்ளே போனேன். உள்ளே போன உடனே அவர் அந்த வாட்ச்மேன் என்னை நேராக கூட்டிகிட்டு போனார். அது வந்து லாஸ்ட்டாக நம்ம ஊரில் கூட பகவான் வந்து படுக்க வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஆனால் அங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க லாஸ்ட்டாக. ஸோ யாரோ ஒருத்தருக்கு பூஜையை முடிச்சுட்டு வெளியே போகிறாங்க. நான், அந்த அர்ச்சகர், ஒரு போலீஸ்காரன், இதை தவிர அங்கே யாருமே கிடையாது.
அந்த பாண்டா வந்து வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னாரு. ஒரு கொஞ்ச நேரம் எல்லாம் சுவாமியுடைய ட்ரெஸ் எல்லாம் கட்டி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. சுவாமிக்கு ஒரு துண்டை கட்டிட்டு கையில் இவ்வளோ எண்ணெய் எடுத்தாருங்க. எடுத்துட்டு ஆவ் அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. எனக்கு புரியவே இல்லை, கர்ப்ப கிரகம் அது. ஆவ் அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்படி எந்திரிச்சு அவரை பார்த்து ஆவ் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணெய் என் கையில் கொடுத்து கரோ அப்படின்னாரு. ஃபுல்லாக சுவாமிக்கு என் கையாலேயே நான் வந்து அந்த எண்ணெய் காப்பு ஃபுல்லாக அவருக்கு தலையிலேருந்து கீழே வரைக்கும் கால் வரைக்கும் தடவி அந்த காலில் என் தலையை வச்சு நான் முட்டி நான் அழுது, அழுக தானாகவே வந்துடும், யாராக இருந்தாலும் வந்துடும். அது என்ன பத்மினிக்கு மட்டும் ஸ்பெஷலாக என்ன அழுது. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் சுவாமியை கும்பிட்டு வெளியே வந்து சந்தனம் நிறைய கொடுத்தாரு. சந்தனத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் அந்த போலீஸ்காரன் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தார். அங்கே ஆக்சுவலாக ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, பட் என்னை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாரு. ஸோ இந்த அனுபவம் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு அனுபவம். என் வாழ்க்கையில் வந்து ஒரு காண கிடைக்காத ஒரு அனுபவம். ஸோ இதை அடிக்கடி நான் தியானத்தில் வந்து ஏன் எனக்கு இப்படி வந்தது, ஏன் எனக்கு இப்படி ஒரு பிராப்தம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நான் என்ன நானே கேட்டுக்குவேன். பிராப்தம் கிடைச்சது அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டியதானே, இதில் என்ன ஏன் வேற கேள்வி. ஸோ அன்னைக்கு தியானத்தில் உட்காரும்போது நான் இந்த கேள்வியை கேட்குறேன். எப்போ கேட்டது ஆழ் மனசில் இருந்திருக்கு. விட்டெல்லாம் உன் கோயிலுக்கு வந்தபோது எனக்கு இப்படி நடந்தது, எதனால் நடந்ததுன்னு. அப்போ அப்படியே விஷன் போகுதுங்க. அந்த கோயிலில் நான் வந்து ஒரு இதாக, அதாவது இந்த யூஸ்வலாக இந்த சேவையெல்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கோயிலை நான் சேவை பண்ணிட்டு இருக்கேன். பல வருடங்கள் சேவை பண்ணுறேன். ஆனால் என்னை வந்து அவங்க உள்ள கோயிலுக்குள்ளே சாமி பக்கத்துலேயே என்னை அவங்க அனுப்பலை. அப்போ நான் வந்து விட்டல் கிட்ட நான் வந்து அழறேன், உன்னை வந்து நான் பக்கத்தில் தொட்டு எப்போ கும்பிடுவேன் விட்டலா அப்படின்னு அழுதுகிட்டு நான் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி சிக்காய் படுத்துடுறேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதெல்லாம் எனக்கு மறைஞ்சு போகுது. அப்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏதோ ஒரு ஜென்மத்தில் நான் கடவுளை கேட்டது இப்பிறவியில் எனக்கு அந்த பிராப்தம் கிடச்சிருக்கு, அவ்வளோதான் எனக்கு தோணுச்சு. அதை நான் இறந்துட்டேனா இல்லை பார்த்தேனா அதெல்லாம் எனக்கு என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் தெரியல. ஏன்னா ரொம்ப பாஸ்ட் லைஃப்பில் வந்து போகும்போது என்ன ஆயிடுதுன்னா, திரும்பவும் ப்ரெசன்ட் லைஃப்க்கு வர பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அது ரொம்ப டீப்பாக நம்மளை கூட்டிகிட்டு போகுது. ரொம்ப ரொம்ப டீப் மெடிடேட் பண்ணாதான் அது வந்து நடக்கும். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷன்லாம் வர ஆரம்பிக்கும். எடுத்தோம்னா பத்து நிமிஷத்துலையோ பாஞ்சு நிமிஷத்துலாம் வரவே வராது. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு பிராணாயம் பண்ணணும், விதவிதமான பிராணாயம் பண்ணணும். ஸோ இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது. இதை வந்த உடனே உங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்பில் நடந்திருந்ததுனால முதல்ல அதை பற்றி பேசிட்டு இதை இன்னொரு எபிசோடாக போடுவோம். ஏன்னா இது எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். என்ன மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இது பிடிக்கும். இது ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஆ இன்னொரு ஜென்மம் வந்து பார்த்தேன்னு சொன்னேன், அதில் நான் பசுமாடாக இருந்திருக்கேன். ஸோ அதுவும் எனக்கு வந்தது. ஸோ ஒன்றில் வந்து நான் பசுமாடாகவும் இருந்திருக்கேன். ஸோ மற்றதெல்லாம் என்னன்னு தெரியல. அங்கே மொத்தமே என்னையும் சேர்த்து அஞ்சே பேர் தான். ஸோ அதில் வந்து மீதி நாலு பேருமே வந்து நெதர்லாண்ட்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து ஐஸ்லாண்ட்லேருந்து இந்த மாதிரிலாம் வந்திருந்தாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லணும். நான் மெடிடேட் பண்ண அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அநாத ஆசிரமம் இருந்தது. அந்த அநாத ஆசிரமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது குழந்தைங்க இருக்காங்க. முப்பது பெண் குழந்தைங்களும் மீதியெல்லாம் ஒரு இரநூத்தி இருபது ஆம்பளை பசங்க. அவங்க அவ்வளோ பேருமே குஷ்டரோகிகளுக்கு பிறந்த குழந்தைங்களாம். ஸோ அவங்களெல்லாம் இந்த ஆர்எஸ்எஸ் வந்து அங்கே அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே அவங்கள ட்ரெயின் பண்ணுறாங்க. எவ்வளோ சமத்தா இருக்குங்க பசங்க. ஆ உண்மையிலே சொல்கிறோம், ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு லட்டு லட்டாக இருக்குது. அவ்வளோ ஒபீடியன்ட்டு. காத்தால வந்து நாலரை மணிக்கு அவங்களும் எந்திரிச்சிடுறாங்க. நாங்கள் எங்கள் காம்பவுண்ட்லேருந்து வெளில வரும்போது அவங்களும் எல்லாருமே வெளியில் வந்துடுறாங்க. அவங்க எல்லாம் அந்த பக்கம் எல்லாரையும் தியானத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருந்தது. நிறைய தியானம் பண்ணி அவங்களும் அதுக்கப்புறம் நிறைய பசுமாடு அங்கே இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் சாணி தட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாயங்காலத்தில் கங்கா ஆரத்தி பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக கங்கா ஆரத்தி பண்ணுறாங்க.
More than two hundred fifty children இங்கே இங்கே வந்திருக்கிறது கொஞ்சம் கம்மியாக வந்திருக்காங்க. But they do Ganga Aarti every day. இங்கே ஆசிரமில் இருக்காங்க இவங்க. ஹரே கிருஷ்ணா.
எனக்கு என்ன சந்தோஷமா இருந்ததுன்னா, இந்த பசங்களை யாரோ ஒருத்தர் எடுத்து ஒரு ஏக்கம் எடுத்து அவங்களெல்லாம் காப்பாற்றி, சிச்சி இவங்க இந்த மாதிரி ரோகிகளுக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்கிடாம அவங்களெல்லாம் வந்து கொண்டு வந்து இங்கே காப்பகத்தில் வச்சு அவங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரக்ஸுக்கு போகாமல் நல்லபடியாக அந்த பசங்களை வளர்த்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து, உண்மையிலேயே சொல்கிறேங்க, நம்மளுடைய சாஸ்திரம் சம்பிரதாயங்கிறது மிகவும் ஒரு அருமையான விஷயம். அது மட்டும் நம்ம கையில் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். சரி, என் மனசில் எது பட்டாலும் உங்களோட ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி எதையும் ஷேர் பண்ணிட்டேன். Love you all. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.